ஒரு நிமிஷம் கேளுங்க. கண்களை பாதுகாக்கிறது எப்படி? கண்கள் எப்போவுமே ஷார்ப்பாக நம்ம பார்வை இருக்கணும் வயசானவங்க அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் நம்ம ஆப்தால்மாலஜிஸ்ட் கண் மருத்துவர்கிட்ட செஞ்சப்ப அவர் சொன்னார், அந்த 5 உணவை நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே எப்பவுமே பிரச்சனைகள் கண்ணுக்கு வராது, நீங்கள் நல்லபடியாக ஆரோக்கியமாக உங்கள் கண்கள் இருக்கும் அப்படின்னாரு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krupa Vibes YouTube channel, KRUPA VIBES. முதலாவதாக அவர் சொன்னது நெல்லிக்கனி. நெல்லிக்காய் வந்து தினமும் ஒன்று சாப்பிடுங்க, அதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, கண்களில் இந்த சிவப்பு புரையோடுது இல்லையா, அந்த மாதிரி வராது அப்படின்னாரு. எஸ்பெஷலி இந்த கிளான்ஸ் இருக்குது, அந்த டியர் கிளான்ஸ்ன்னு இருக்குது, அதுலேருந்து தான் உங்களுக்கு கண்கள் வந்து ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணுது. இதெல்லாம் நல்லபடியாக இருக்கணும்னா நீங்கள் அதை சாப்பிடுங்கன்னு சொன்னார். ரெண்டாவது அவர் சொன்னது வந்து திரிப்பாலான்னு சொல்கிறோம் இல்லையா, 3 விதமான காய்கள். அது என்ன? கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய். இந்த மூணும் 1:2:3, அதாவது இதில் ஒரு பாகம், அதில் 2 பாகம், இதில் 3 பாகம். கடுக்காயில் ஒரு பாகம், தாண்டிக்காயில் 2 பாகம், நெல்லிக்காயில் 3 பாகம் எடுத்து மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி அதை சுட வச்சு அதில் வர்ற ஜூஸ் இருக்கு இல்லையா, அது 3-4 தடவை வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா அதை உள்ளே எடுத்து சாப்பிட சொன்னார். அதுவுமே உங்கள் ரெட்டினாக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னார். மூணாவது அவர் சொன்னது வந்து நெய். பித்த வாத உடம்பு இருக்கு இல்லையா, அந்த நெய் சாப்பிட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு கண்ட்ரோலில் கொண்டு வந்து வைக்கும், உங்கள் கண்களுக்கு அது ரொம்ப சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார். நாலாவது அவர் சாப்பிட சொன்னது வந்து பச்சை காய்கறிகள் இருக்கு இல்லையா, கீரை, அதே மாதிரி குக்கும்பர், இது நீங்கள் வெள்ளரிக்காய்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அது இதை வந்து நீங்கள் அன்றாடம் எடுத்துக்கங்க, இது ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னார். இதுக்கு இன்னொன்று அவர் சொன்ன வந்து தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து vitamin B and vitamin E நிறையா இருக்குது. அது பெண்களுக்கு ரொம்ப எஸ்பெஷலி ரொம்ப நல்லது. மாதவிடாய் சமயத்துலேயும் சரி, இல்லை குழந்தைகளுக்கு பால் கொடுக்குறாங்கனாலும் இந்த கிழங்கை அவங்க சாப்பிடலாம், அது கண்களுக்கு ரொம்ப நல்லது, அதுவுமே அதை எடுத்துக்க சொல்லி சொன்னார். இதற்கும் மேலே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது ஒன்று இருக்குது, கேரட்டு. கேரட் ஜூஸை நீங்கள் 2 நாளைக்கு ஒரு தடவை சர்க்கரையை சேர்க்காம வெறும் ஜூஸ் பண்ணி நீங்கள் கண்களுக்காக பாதுகாப்புக்காக நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா தொடர்ந்து உங்கள் கண்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை ஐ செக்கப் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியமானதுங்க. ஐயில் ப்ரெஷர் இருக்கா, அதாவது குளோகோமான்னு சொல்லுவோம் இல்லையா, அது இருக்காங்கிறத நீங்கள் தயவுசெய்து பாருங்கள். திடீர்னு ஒரு பர்டிகுலர் பீரியடுக்கு அப்புறமா ஏதோ ஒரு டெஸ்ட்டுக்கு போகிறப்ப அது ரொம்ப ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்குது, கண் பார்வை சைட்லலாம் போயிடுச்சு அப்படின்னு ஒரு அதிர்ச்சி தகவல் வரும் உங்களுக்கு. அதெல்லாம் எதுக்கு தவிர்க்கலாம் இல்லையா? அதனால் முறையாக வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு கண்கள் சரியாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஏதாவது அந்த மாதிரி ப்ரெஷர் இருந்தாலுமே அதை இமீடியட்டாக நம்மளால் அரெஸ்ட் பண்ணி குணப்படுத்த முடியும். Thank you so much. Bye bye.